எங்க ஊர்ல ஒரு பையன் இருக்காப்பா.
சரி.
காலையில இவ்வளவு மாத்திரை சாப்பிடுவேன், மத்தியானம் இவ்வளவு மாத்திரை, தூங்கும் போது இவ்வளவு மாத்திரை.
ஆ. ஓஹோ, என்ன சொல்றீங்க?
ஏன்டா ஒரு நாளைக்கு இப்படி கிலோ கணக்கில் மாத்திரை சாப்பிடுறியே, உன் பேர் என்னப்பா?
ஆ.
மத்தியானம் மாத்திரை சாப்பிடுறாரு, தூங்கும் போது மாத்திரை சாப்பிடுறாரு.
சரி. ஆ.
ஏப்பா உன் பேர் என்னப்பா இவ்வளவு மாத்திரை சாப்பிடுற அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, என் பேர் ஆரோக்கியசாமி.
ஓஹோ.
ஆரோக்கியசாமின்னு பேர் வச்சிருக்கிறேன், ஆனா கிலோ கணக்கில் மாத்திரை சாப்பிடுறேன்.
ஆ.
சரி.
எங்க ஊர்ல இன்னொரு பையன் இருக்கான், சின்ன குழியை தாண்ட மாட்டேன், வாக்கா வரப்பு இருந்தா தாண்ட மாட்டான்.
யாருப்பா? ஆ. சரி.
அவனுக்கு தாண்டவே தெரியாது. அவனுக்கு பேர் தாண்டவராயன்.
தாண்டவராயன்.
ஊருக்குள்ள கருப்பா இருப்பாரு, அவருக்கு பேர் வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி.
வெள்ளை வெள்ளையேறு இருப்பாரு, அவருக்கு பேர் கருப்பையா.
இந்த இது மாதிரி.
ஒரு கண்ணுத்தேன் தெரியும்.
ஆ.
பேர் என்னப்பா? கண்ணாயிரம்.
கண்ணு ஆயிரம்.
அவருக்கு பேர் கண்ணாயிரம்.
சரி.
பத்து காசு தர்மம் பண்ண மாட்டார், பிச்சையே போட மாட்டார், பிச்சைக்காரி கடன் சொல்லுவார்.
ஆ. ஆ. சரி.
அவருக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
தர்மராஜா.
தர்மராஜா.
முருகன் பேர் வச்சிருப்பாரு.
ஆ.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய்கிட்டு இருப்பேன்.
சர்ச்சுக்கா?
ஆமா, முருகன் பேர் வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் இருக்காங்க.
சரி. சரி.
எச்சி கையில காக்கா துரத்தாரு.
ஆ.
ஆ.
ஏன் ஒரு பரு பருக்க போய் விழுந்துருமா, அவ்வளவு கஞ்சம் பிடிச்ச பொம்பளை.
ஏன்? சரி.
அந்த அக்காவுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அன்னலட்சுமி.
அன்னலட்சுமி.
அன்னத்தை கீழேயே யாருக்குமே போடாது, அதாவே தின்னு ஏப்ப விட்டுறணும்.
ஏன் போட்டுறோம்.
அதுக்கு அப்படி ஒரு பேரு.
சரி.
இப்படி எப்படி பேர் வைக்கிறாங்க பாருங்க.
எப்படி?
சிரஞ்சீவின்னு ஒருத்தனுக்கு பேரு.
சிரஞ்சீவி.
ஆனா சீக்கிரமா சாகிற மாதிரியே இருக்கேன் பார்த்தா.
ஏன்பா?
என்னோட சேர்ந்தவன் அப்புறம் எப்படி இருப்பேன்?
உன்னோட சேர்ந்த கேசா?
ஆமா.
சரி.
அதே மாதிரி வாங்கின கடனை அடைக்கணுமா இல்லையா?
ஆமா, அதானே மர.
ஒருத்தர் ஒருத்தன் கடன் வாங்கினா அடைக்கணும்.
சரி.
எப்படி கடனுக்கு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா?
எப்படி?
கடனை உடனே வாங்கி உடம்ப தேத்துப்பா, கடன்காரன் வந்துன்னா உடம்ப காட்டுப்பான்னாங்க. என் பொண்டாட்டி எனக்கும் கடன் வாங்கி கொடுத்தா, கடன்காரன் என் உடம்ப பார்த்துட்டு இவன் எங்கடா கட்ட போறேன்னு எங்க ஏரியா பக்கமே வர்றதில்லை.
எதுக்குப்பா அது? சரி. வர்றது சுத்தமாக வர்றதில்ல.
ஆமா, அப்படி கடனை அடைக்கவே மாட்டேன்.
ஆ. அடைக்கவே மாட்டான்.
அவனுக்கு பேர் அடைக்கல சாமி.
அடைக்கல சாமியா?
அவர் கொடுத்த கடனை போய் கேட்கற, ஏன்டா காசு வாங்கினீங்கள பணம் வாங்கினீங்கள வட்டிக்கு அதை அடைச்சிடுறா.
ஆமா.
அடைக்கல சாமி. டேய் உன் பேரை கேட்கலடா, பணத்தை வாங்கினே அடை அடைக்கல சாமி.
அடைக்கல சாமி.
அவன் பேரையே சொல்லிக்கிட்டு இருப்பான்.
சரி.
அப்படி எல்லாம் பேருக்கு ஆளுக்கு சம்பந்தம் இல்லாத வாழ்க்கை.
ஆமா.
இருந்தாலும் ஒரு மனிதன் சிறப்பாக வாழணும்னா கோபம் இல்லாமல் வாழணும்.
ஆ.
கோவப்படலாம், கோவப்படுற நேரத்துல கோவப்படணும்.
கண்டிப்பா.
எப்ப பார்த்தாலும் கோவப்படக்கூடாது. மீசையை முறுக்கிட்டு சோறாக்குனியா, இல்ல குழம்பு வச்சியா, இல்ல பள்ளிக்கூடத்துக்கு போனியா, இப்படியே விரட்டிக்கிட்டே இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்குமா?
ஆ.
ரசத்துல உப்பு இல்லப்பா.
சரி.
அந்த பிள்ளை தூக்கி போட்டு அடிச்சு விட்டாரு. அது கோவச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிருச்சு.
ஆ.
ஆறு மாசமா வரவே இல்லை.
அது நீ அல்லவா?
நான் இல்லை, அங்க ஒரு ஆள் அப்படி செஞ்சுட்டாரு.
ஆ. சரி.
அந்த புள்ள போயிட்டு வரவே இல்லை, அம்மா வீட்டுக்கு போயிட்டு.
சரி.
கடைசியில் இவருக்கு அந்த ரசஞ்சோறும் கிடைக்காம கோயில் கோயிலுக்கு போய் வரிசையில் நின்று அன்னதானத்துல டோக்கன் வாங்கிட்டு நிக்கிறேன்.
ரசஞ்சோறும் கிடைக்காம
அப்படி அனுசரிச்சு போயிருந்தா எவ்வளவு அருமையா வாழலாம்.
சரி, அட பாவமே.
அதனால கோபம் இல்லாமல் வாழ்ந்தால் சிறப்பான வாழ்க்கை.
நல்ல வாழ்க்கை.
ஒரு மனிதன் லட்சியமாக வாழ வேண்டும். உன்னால் முடியும் தம்பி, முடியுங்கிற எண்ணம் வரணும். அப்படிங்கிறனால உன்னால் முடியும் தம்பி தம்பி,
உன்னால் முடியும் தம்பி தம்பி,
அடபுனக்குள் இருக்கு உன்னை நம்பி,
உன்னால் முடியும் தம்பி தம்பி,
அடபுனக்குள் இருக்கு உன்னை நம்பி, உன் தோளை உயர்த்து தூங்கி விடும் நாட்டை எழுப்பு, உன் தோளை உயர்த்து தூண்டி விடும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் திறமை உன்னில் கண்டேன் உன்னால் முடியும்.
உன்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பி. உனக்குள்
காவேரி கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை காயாதடா. காவேரி கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை காயாதடா. ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ள பக்கம் பாயாதடா. குடித்தவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை வீதியில் வைப்பான், தடுப்பது யார் என்று கொஞ்சம் நீ கேளப்பா. கட்டுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடை எதுக்கு போடா,
அடிக்கடி கடையில வேண்டாம், கட்சி கொடி எதுக்கு போனா?
மண்ணோடு சேரா நம் நாட்டு நெருங்க செய்யணும் உன்னால் முடியும், ஆ உன்னால் முடியும்.
ஏ உன்னால் முடியும் தம்பி தம்பி.
ஆ அடபுனக்குள் இருக்கு உன்னை நம்பி, உன் கொலை உயர்த்து தூங்கி விடும் நாட்டை எழுப்பு, உன் கொலை உயர்த்து தூங்கி விடும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் திறமை உன்னில் கண்டேன் உன்னால் முடியும், ஆஹா உன்னால் முடியும்.
தூங்கி வரும் நாட்டை எழுப்பு. உன்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பி.
அடவுனக்குள் இருக்கு உன்னை நம்பி. மறுபடியும் ஒரு ஜோரா கைதட்டலாமே. ஐயா கை தட்டுங்க ஐயா. தம்பி, இது மாதிரி நீங்களும் வீட்டு வீட்டுக்கு வாங்குங்க.
அண்ணே என்ன
ஏய், நான் ஒரு கல்யாணம் பண்ண எனக்கு என்ன இரும்புலே செஞ்சு வச்சிருக்கு?
இல்லையா?
நான் ஒரு கல்யாணம், நான் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
ஆ
என் பொண்டாட்டி அட்டா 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 அட்டா.
நம்ம பொண்டாட்டி என்னண்ணே?
கதை ஆரம்பிக்கும் போதே ஏடா என்ன நம்ம பொண்டாட்டி என்னது
அண்ணே நான் சொல்றதுல தப்பு இருக்கா? இது யார் பெட்டினே?
நம்ம பெட்டி, நம்ம ஆள் உண்டு, நம்ம ஊர் மக்கள்பா, ஏ நம்ம கோயிலுப்பா.
இது யார் ஆல்ரவுண்டு? இந்த ஊர் மக்கள் யார் மக்கள்? அது மாதிரி பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டினே. ஆ பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டினே.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
ஏப்பா?
உன் பொண்டாட்டி உன்னோட வச்சுக்கோ, என் பொண்டாட்டியை நான் என்னோட வச்சுக்கிறேன்.
சரி. ஆ
இப்படி இருந்தால் எல்லா குடும்பமே நல்லா இருக்கு. தலைகள் தான் மாத்தாகிற. அதனே நம்ம பொண்டாட்டி கூட்டணி சேர்ற, இது என்ன கட்சியை நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு ஏத்துறதுக்கு. தம்பி கதையை மட்டும் கேளு.
ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே.
என் மனைவி பற்றி யாராவது தப்பாக சொன்னால் நான் நாக்கை பிடுங்கிட்டு செத்துருவேன்.
செத்துருனே.
நாக்கை பிடுங்கிட்டு சாகலான்னு தான் நினைக்கிறேன்.
ஆ என்ன யோசனை?
ஆனால் எனக்கு ஒரு யோசனை, நாக்கை பிடுங்கிட்டு நம்ம செத்தோம்னா செத்ததுக்கப்புறம் கையெல்லாம் எச்சையாக இருக்கு, எவன் கழுவி விடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதனால சாகிறதே இல்லை.
ம் சரி.
எனக்கு சாகலாம்னு நினச்சா உசுறு போகிற மாதிரி இருக்கு.
ஆ சாகலைன்னா உசுறு போகிற மாதிரியா இருக்கும்.
ரெண்டு ரெண்டு ஒன்று தான்டாக்கிறியா? அதில் தம்பி, என் பொண்டாட்டி எப்பேற்பட்ட மனைவி, ஆஹா வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா.
அண்ணே சரி. ஓஹோ.
படிதாண்டா பத்தினா அது என் மனைவி தான்.
ஆ சொன்னாங்க.
கொல்லப்புறமா போயிடுவா, எங்கே போனானே தெரியல, அப்படியெல்லாம் போக வருவா.
ஆ சரி சரி.
கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான், ஒரு குடம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டே போயிடுவா.
அதான்.
அவ்வளோ நல்லவ.
ம்
ஆமா, விளக்கு வீட்டை விட்டு போக மாட்டாப்பா.
ஆ சரி.
வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா. விளக்கு பொருத்தி வச்சுட்டு போனான்னா வெடிய காத்தால தான் வீட்டுக்கு வருவா.
அப்படி என்னண்ணே வேலை?
ராத்திரி பூரா எங்க போறான்னு தெரியல. வந்து வீட்டுக்குள்ள புடவை அவுத்தான்னா பொல பொலன்னு கொட்டுது.
என்னதியா?
புழுவா? சில்லற காசு நோட்டு பணம் ஏன் அப்படி எல்லாம் கொட்டுது? அப்ப வட்டிக்கு விடுறா.
ஏன் அப்படி?
யாருக்கு?
யாருக்கு?
இந்த பைபாஸ் ரோட்ல லாரி எல்லாம் போகுது இல்ல, அவங்களுக்கெல்லாம் வட்டிக்கு பைனான்ஸ் விட்டுருக்குறா.
ஆமா. ஓஹோ.
அங்கே போய் இப்படி நின்றுட்டு கையை காமிச்சான்னா அவங்க வட்டி பணம் கொடுத்துருவாங்க.
ஆ சரி சரி.
அதை வாங்கி இப்படி சொருகிக்கிடுவா. வீட்டில் வந்து புடவை அவுத்தான்னா பொல பொலன்னு கொட்டும் பணம். அப்படி எப்படி மனைவி பத்தியா?
ஆமா.
அப்பேற்பட்ட மனைவிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியாது.
என்ன விஷயம்னே?
எல்லாத்துலேயும் கிங்குதான், அந்த ஒரு விஷயம் மட்டும் தெரியாது.
ஆ என்ன விஷயம்?
அதுக்கு அவ சரிப்பட்டு வர்றதில்லை.
எதுக்குண்ணே?
அதனாலேயே நான் எத்தனை நாள் தான் மாத்துறேன்
ம்
எதனாலப்பா?
சொல்றப்பா.
சொல்லுப்பா.
சமைக்க தெரியாது.
சமைக்க தெரியாது.
அவளை கல்யாணம் பண்ணிட்டு சமைக்கவே தெரியல.
சரி.
சரி.
ஏன்னா கல்யாணம் பண்ற வயசுல பண்ணா தானே அவளுக்கு ஏதாவது தெரியும்.
ஆமா.
ஆமா.
அப்ப சின்ன வயசுலயே கூட்டிட்டு போனா என்ன தெரியும்? தெரியுதே தவிர அது தெரியல, சமைக்க தெரியல. நான் கேட்டேன் என் மனைவிட்ட, கேட்டி உனக்கு என்னதான் தெரியும்?
சரி.
ஏங்க ஒன்னே ஒண்ணு நல்லா செய்வேங்க அப்படின்னா, உப்புமா கிண்டி வைப்பேன் அப்படின்னு சொன்னான்.
என்ன செய்ய? உப்புமா நல்லா கிண்டுமா?
உப்புமா செஞ்சு வைப்பாளாம்.
சரி.
போய் சரி அப்படின்னா என்னடி உனக்கு வேணும் உப்புமா செய்யறதுக்கு நான் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு. போய் நீங்க போய் கடையில போய் ஒரு கிலோ ரவை வாங்கிட்டு வாங்க, நான் ரவையில செய்யறேன்.
ஒரு கிலோ ரவை. ஏய், ரவையில செய்யாத பகல்ல
பகல்ல ஆள் பார்த்துக்குவாங்க. ரவையை கேள்றான்.
கதையா?
ரவை மாவு வாங்கிட்டு வாங்க உப்புமா செய்யறேன்னா.
சரி சரி.
சரின்னு வாங்கி கொடுத்தேன். இவ போய் நல்லா உப்புமா கிண்டி வச்சான்.
உப்புமா ஆ
காலையில உப்புமாவை சாப்பிட்டு மத்தியானம் வேலைக்கு போறதுக்கு டிஃபன் பாக்ஸ் போட்டு அடைச்சு எடுத்துட்டு போயிட்டேன்.
சரி.
ராத்திரி வீட்டுக்கு வந்தேன்.
ராத்திரி அப்போ உப்புமா தான்.
அப்பயும் உப்புமா தான். மறுநாள் உப்புமா தான்.
ஆ சரி.
ஏன்?
எதனால?
அவளுக்கு தான் சமைக்க தெரியாதுப்பா.
சமைக்க தெரியாது, உப்புமா மட்டும் சமைக்க தெரியும்.
வாரம் பூரா உப்புமாவா தின்னு நான் ஒரு வழி ஆயிட்டேன்.
உப்புமா வாரமா?
முக்கியே போச்சு.
சரி
சரி சனிக்கிழமை சம்பளம் வாங்கணும்னே மனைவியை கூட்டிட்டு போய் ஒரு சமையல் புஸ்தகம் வாங்கி கொடுத்து காய்கறி எல்லாம் வாங்கி போட்டோம்னா அதை படிச்சு பார்த்து சமைச்சிருவா.
சரி. சரி.
எண்ணத்துல எண்ணத்துல கூட்டிட்டு போயிட்டேன்.
ஆ கூட்டிட்டு போயிட்டீங்க.
ஆட சமையல் புக்கு வாங்குறதுக்கு முன்னாடி மனைவிய ஒரு நல்ல ஹோட்டல்ல உட்கார வச்சு வயிறு நிறையா வயிறார சாப்பாடு வாங்கி கொடுப்பான் அப்படின்னு ஒரு five star hotel
சரி. ஆ
Five star hotel.
அங்க கூட்டிட்டு போயிட்டேன்.
சரி.
நானும் என் மனைவியும் போய் உட்காந்தேன்.
உக்காந்து
பக்கத்துல ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்றேன்.
யாரு? கருப்பசாமியா?
இல்ல, அங்கிட்டு ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்றேன்.
சரி.
எனக்கு வாரம் பூரா உப்புமாவை தின்னு நாக்கு செத்து போய் கிடக்குறேன் அப்படின்னு மாஸ்டரை கூப்பிட்டேன்.
நாக்கு செத்து போய் கிடக்குது சரி
ரெண்டு பிரியாணி ஆர்டர் பண்ணிடுவோம்னா அண்ணா இங்க வாங்கண்ணே அப்படின்னு.
சரி.
அவர் கிடுகிடுன்னு வந்தாரு. நம்ம ஊர் ஹோட்டலா இருந்தா என்ன இருக்குன்னு கேட்டா சொல்லுவாங்க, பூரி இருக்கு, பொங்கல் இருக்கு, வடை வடை இருக்கு, ஆம்லேட்டு ஆஃப் ஆயிலு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஃபுல் ஃபாயிலு
பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டேன்.
சரி.
அவரு மாஸ்டரை கூப்பிட்டு, தம்பி பக்கத்தில் ஒருத்தர் பிரியாணி சாப்பிட்றேன், இங்கிட்டு பிரியாணி சாப்பிட்றேன், எங்களுக்கு ஏதாவது கொண்டு வான்னு சொன்னா அவன் வாயை திறந்து பேச மாட்டாங்க.
ஆ சரி. ஆமாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பேச மாட்டாங்க. இவ்வளோ ஒரு கார்டு, என்ன card?
ஆ Menu card, menu card.
Menu card. அந்த கார்டை கொண்டாந்து கொடுத்து கையில் ஒரு பேனாவை கொடுத்து, உங்களுக்கு இதில் எது பிடிக்குதோ படித்து பார்த்து டிக் பண்ணி வைங்க, நான் கொண்டாந்து தர்றேன்ட்டு போயிட்டேன்.
ஆமாம். ஆ சரி. ஆ
நானும் எடுத்து படித்து பார்க்குறேன், எல்லாம் இங்கிலீஷில் எழுதி இருக்குது.
சரி.
எனக்கு ஒன்றும் புரியல.
ஆமாம்.
ஆஹா சரி, குத்து மதிப்பாக ஏதாவது ஒன்று அடித்து வைப்போம் அப்படின்னு பேனாவை எடுத்து இப்படி டிக் பண்ணி வச்சுட்டேன்.
ஆ ஓஹோ.
கதை புரியுதா? டிக் பண்ணி வச்சுட்டேன்.
ஆ
உடனே மாஸ்டர் அங்கிருந்து வந்து எடுத்து படிச்சு பார்த்து கிடு கிடு கிடுன்னு உள்ளே போனாரியா.
சரி.
போயிட்டு ஒரு தாம்பாளத்தை எடுத்து வச்சு ரெண்டு கப்பு வச்சு இலையை போட்டு மூடி கொண்டாந்து என் பக்கத்தில் வச்சாரு.
ஆ ஓஹோ. ஆ
ஆஹா எனக்கு சந்தோஷம், வாரம் பூரா உப்புமா தின்னுமே, கட்டுப்பாயிருச்சா இல்லையா, இன்னைக்காவது ஹோட்டல்ல அங்கிட்டு ஒருத்தர் பிரியாணி சாப்பிட்றியா அப்படின்ட்டு இப்படி இலைய தூக்குனல்ல பாக்கிறேன், உப்புமாவை தாண்டா கொண்டாந்து வச்சிருக்கேன்.
ஆமா. ஆ என்னண்ணே இருந்துச்சு? என்னையா சொல்ற?
ஐயையோ, அவன் சண்டைக்கு போயிட்டு நானு, ஏன்டா எடுபட்ட பயலே, ஏடா வீட்டில் நான் உப்புமாவை தின்னு சலிச்சு போய் ஒரு வாரமா ஹோட்டலுக்கு வந்தா இங்கேயும் கொண்டாந்து வச்சிருக்கேன், என்னடா விஷயம் அப்படின்னு.
ஆ சரி.
அண்ணே உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே கார்டு கொடுத்தேன்ல, இதுல படிச்சு பார்த்து டிக் பண்ண சொன்னா உன் ராசிக்கு நீ உப்புமாவை தாண்டா ரைட் போட்டு வச்சிருக்கிற அப்படின்னு.
ஆமா. ஆ
என்னை பிடிச்சிக்கிறேன், என்னை பிடிச்ச சனியை விடுமா ஓட்ட.
விடாது விடாது.
அப்பதான் யோசிச்சேன், சரி இவ்வளவு நாளா வீட்டில் சாப்பிட்ட, இன்னைக்காவது ஹோட்டல் உப்புமா சாப்பிடலான்னு சாப்பிட்டேன்.
அப்புறம் எப்படி சனியை விடாது? ஆ சரி.
பக்கத்தில் இருக்கிறவன் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தான்ல, பிரியாணி முடிஞ்சு போச்சு.
ஆ ஆமா. ம் கூப்பிட்டு
உடனே டக்குன்னு மாஸ்டரை கூப்பிட்டு, மாஸ்டர் எனக்கு போடியா ஒரு ரிப்பீட்டு அப்படின்னாரு.
என்னாச்சு?
ரிப்பீட்னு சொன்னதுதான் அந்த பக்கத்தில் இருக்கிறவனுக்கு வேகமா போய் ஒரு பிரியாணி கொண்டாந்து வச்சேன்.
ஆ ஓஹோ.
ஆஹா, அப்பதான் எனக்கு வந்துச்சு அறிவு.
என்ன அறிவு?
ஓ, ரிப்பீட்னு சொன்னாதான் பிரியாணி கொடுப்பேன் போல் இருக்கு அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், ஏய் தள்ளி வைடி அப்படின்னு உப்புமாவை தள்ளி வச்சுட்டு, மாஸ்டர் எனக்கு என் பொண்டாட்டிக்கு போடுறா ரெண்டு ரிப்பீட் அப்படின்னு.
ஆ சரி. அப்புறம் என்ன தானே ஆச்சு?
அவர் கிடுகிடுன்னு உள்ள போய் ரெண்டு கப்பு வச்சு இலைய மூடி கொண்டாந்து வச்சாரு.
ஆ சரி.
வந்துருச்சுடா பிரியாணி அப்படின்னு இலைய அப்படியே தூக்கிட்டு பாக்குறேன், மறுபடியும் உப்புமாவை தாண்டா கொண்டாந்து வச்சிருக்கேன்.
என்னதான் இருந்துச்சு? என்னையா சொல்ற?
ஏடா மறுபடியும் உப்புமா வச்சிருக்கே, என்னடா விஷயம் அப்படின்னு.
ஆ ஓஹோ.
ஏண்டா அவன் பிரியாணி சாப்பிட்டு ரிப்பீட்டு அப்படின்னா அவனுக்கு மறுபடியும் பிரியாணி வைக்கிற, நான் போடுறா ரெண்டு ரிப்பீட்னதுக்கு எதுக்குடா உப்புமா வச்ச அப்படின்னு.
ஆமா. சரி. என்ன சொன்னியா?
ஏய் ரிப்பீட்னா உனக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு. என்னப்பா அப்படின்னு. ஏற்கனவே அவன் சாப்பிட்டது பிரியாணி, ரிப்பீட் அப்படின்னா மறுபடியும் திரும்பவும் கொண்டா அப்படின்னு அர்த்தம்.
ஆமா. ஆ
அதனால அவனுக்கு ஏற்கனவே சாப்பிட்ட பிரியாணிக்கு இன்னொரு பிரியாணி.
பிரியாணி. ஆமா.
நீ ஏற்கனவே சாப்பிட்டது என்னடா அப்படின்னா உப்புமா. அப்புறம் நீ போடுறா ரெண்டு ரிப்பீட்னா அப்புறம் மறுபடியும் உப்புமா தாண்டா கொண்டாடுவேன் நான் அப்படின்னா.
ஆ
அன்னிலிருந்து ஒரு முடிவு கொண்டுட்டேன், இனிமேல் ஹோட்டல் பக்கமே போகக்கூடாது.
என்ன முடிவு? அப்புறம்
அப்படியும் போனாலும் இன்னும் சின்ன சின்ன ஹோட்டலாக போவோம்.
ஆ
இந்த மாதிரி ஹோட்டல் நமக்கு தேவையா? படிப்புக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கணும், படிப்புக்கு தகுந்த மாதிரி. ஏன் ஊரில் ஒரு பையன் செல்போன் வாங்கினாரு, எல்லாரும் டச் செல் வச்சிருக்காங்கன்னு இவரு ஒரு பெருசாக அகலமாக தாம்பாளமாட்டம் வாங்கிக்கிட்டாரு.
சரி. ஆ ஆமா.
அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியுமா? தெரியணுமா இல்லையா?
ம்
இவர் பாட்டில் ரெண்டு பட்டன் அமுக்க, அது பாட்டில் ஆ படம் ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஏய் என்னையா சொல்ற? ஆ
இவருக்கு அதை ஆஃப் பண்ண தெரியாம ஊருக்குள்ள போய் எல்லாம் காரி துப்புறாங்க. ஐயோ உனக்கு இந்த பொழப்பு தேவையா அப்படின்னு. ஐயோ என்ன தெரியாம வாங்கிட்டு ஆஃப் பண்ணி கொடுங்கயா அப்படின்னு சொல்லி, நமக்கு எப்படி படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு செல்லை வாங்கினோமா, பட்டன் செல்லு, ஃபோன் வந்தால் பச்சை பட்டன், ஃபோன் வந்து முடிஞ்ச உடனே சிவப்பு நம்பிட்டு கம்முன்னு இருக்கணுமா இல்லையா?
ஆமாம், சிவப்பட்டம். ம்.
அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை வந்து நமக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சு வாழணும்னு சொல்லிக்கொண்டு நமது இந்த கோவில் அமைந்த.